அப்பா, இந்த ராத்திரில இவ்ளோ வேகமா எங்கப்பா எங்களை கூட்டிட்டு போறீங்க?
சரளா, மோனிகா, ஐசக், இங்க பாருங்க. ஐஸ் மான்ஸ்டர் நம்ம உலகத்தை தாக்க தொடங்கிடுச்சு. வேற கிரகத்துல இருந்து ஐஸ் மான்ஸ்டர் நம்ம உலகத்துக்கு சார சாரையா வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் நம்ம உலகத்தை தாக்கணும்ன்றதுதான்.
அப்பா, ஐஸ் மான்ஸ்டர் பத்தி ஏன்பா பயப்படுறீங்க? நம்ம வீட்ல போய் நல்லா தூங்கிட்டு நாளைக்கு காலைல வந்து பாத்துக்கலாம்ப்பா.
இல்ல மோனிகா, நம்ம கண்டி வீட்டுல போய் தூங்குனோம்னா அந்த ஐஸ் மான்ஸ்டர் இந்த முழு உலகத்தையும் காலி பண்ணிடும்.
அப்பா, அங்க பாருப்பா, வானத்துல ஐஸ் மான்ஸ்டர் வந்துட்டு இருக்கு.
ஐசக், வண்டிக்கு பின்னாடி துப்பாக்கி வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்து அந்த ஐஸ் மான்ஸ்டரை சுடு. ஆஹா, இன்னைக்கு நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க. இன்னைக்கு எனக்கு செமையான வியாபாரம் தான்.
எல்லாம் ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க, ஐஸ் மாஸ்டர் நம்மள தாக்க வராங்க, எல்லாம் ஓடுங்க.
என்ன ஐஸ் மான்ஸ்டரா? ஐயோ, சீக்கிரமா ஒளிஞ்சுக்கணும். அட கடவுளே, இந்த ஐஸ் மான்ஸ்டர் எல்லாரையும் ஃப்ரீஸ் ஆக்கிடுச்சே. இப்ப எனக்கு இந்த ஐஸ்கிரீமுக்கான காசை யார் தருவா? இத உடனே நம்ம பிரபு சார் கிட்ட போய் சொல்லி ஆகணும். பிரபு சார், பிரபு சார் நில்லுங்க. அட, இது நம்ம குல்ஃபிக்காரரு. குல்ஃபிக்காரரு, என்னாச்சு? பிரபு சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐஸ் மான்ஸ்டர் என்னோட கடையில சாப்பிட்டுட்டு இருந்த எல்லா கஸ்டமரையும் ஃப்ரீஸ் ஆக்கிடுச்சு. அதுகிட்ட இருந்து நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். அந்த ஐஸ் மான்ஸ்டர் எல்லாம் கிராமத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. மோனிகா, ஐசக், நம்ம அந்த ஐஸ் மான்ஸ்டரை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணும். குல்ஃபிக்காரரு, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எப்படியாவது பத்திரமா வீட்டுக்கு போயிடுங்க. நாங்க அந்த ஐஸ் மான்ஸ்டரை பாத்துக்கிறோம். ஆ சரிங்க பிரபு சார்.
அப்பா, அங்க பாருப்பா, வானத்துல ஐஸ் மான்ஸ்டர்.
ஏ ஐஸ் மான்ஸ்டர், நான் யாருன்றத உனக்கு காமிக்கிறேன் பாரு. இந்தா வாங்கிக்கோ. ஷூ. ஆ! அப்பா, முதல்ல என்ன சரி பண்ணுங்க.